நபிகள் நாயம் சுல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை நூர் ஒளி என்று சொன்னார்கள் இபுன் அப்பா சுலாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள் நபி சொல்லாஹு அலி வசல்லம் அவர்களிடம் ஜிப்ரல் அலி இஸ்லாம் அவர்கள் அமர்ந்திருந்தார்கள் நபி சொல்லா அலி இஸ்லாம் அவர்களிடம் ஜிப்ரல் அலி இஸ்லாம் அவர்கள் அமர்ந்திருந்தார்கள் அந்த நேரத்தில் மேலே இருந்து ஒரு சத்தம் வந்தது மேலே நிமிர்ந்து பார்த்து விட்டு மினஸ் அலி இஸ்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள் இது வானத்திலிருந்து ஒரு வாசல் என்று திறக்கப்பட்டிருக்கிறது வானத்திலிருந்து ஒரு கதவு என்று திறக்கப்பட்டிருக்கிறது லம் இல்லல்யோம் இன்றுதான் அது திறக்கப்பட்டிருக்கிறது இதற்கு முதல் அது திறக்கப்படவே இல்லை அந்த வழியாக அந்த வாசல் வழியாக அல்லது அந்த கதவு வழியாக ஒரு மலக்கு இறங்கி இறங்கினார் என்று சொல்லிட்டு திரும்பச் சொல்லுகிறார் ஹாதா மலகுன் நசல இலல் அர்த் வலம் என் கத் இல்லல் யோம் இந்த மலக்கு இன்றுதான் இறங்குகிறார் இதற்கு முதல் அவர் இறங்கியதில்லை பசல்லம அவர் இறங்கி சலாம் சொல்லிவிட்டு சொல்லுகிறார் அப்சிர் பின் உரைனி ஊதி தகுமா உனக்கு அருளப்பட்ட இரண்டு நூர்கள் இருக்கின்றன அதை உனக்கு நன்மாராயமாக சொல்கிறேன் உனக்கு அருளப்பட்ட இரண்டு ஒளிகள் இருக்கின்றன அது உனக்கு நன்மாராயம் அந்த ஒளி ஒளியை இதற்கு முதல் எந்த ஒரு நபியும் கொடுக்கப்படவும் இல்லை என்று சொல்லிவிட்டு ஃபாத்திஹல் பாத்திஹாத்துல் கிதாப் ஒஹவா தீ மு சூரத்துல் பக்ரா அதாவது சூரத்துல் ஃபாத்திஹாவும் சூரத்துல் பக்ராவினுடைய இறுதி வசனங்களும் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார் லன் தக்கரா அஃபி மின்ஹுமா இல்லா இந்த இரண்டிலும் நீ ஒரு எழுத்தை ஓதினாலும் அது உனக்கு தரப்படும் என்று அந்த மலக்கு சொன்னார் என்று ஜிபுல் அலி இஸ்லாம் அவர்கள் சொன்ன செய்தியை இப் அப்பாஸ் ஸ்லி அல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் இது இடம் இடம்பெற்றிருக்கிறது எனவே இந்த சூரா சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு ஒளி நூர் என்பதை இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது அதே போல் அல்லாஹுத்தாலா சூரத்துல் ஹெஜிர் எண்பத்தி ஏழாவது வசனத்திலே இதை அசபு அல் மசானி என்று திரும்ப திரும்ப ஆஹ் வரக்கூடிய ஏழு வசனங்களை கொண்டது என்று ஊலகு தாலா இதை சிறப்பித்து சொல்லி இருப்பதை நாம் பார்க்கிறோம் அதுபோல அன்புள்ள சகோதர சகோதரிகளே இந்த சூறாவினுடைய உள்ளடக்கத்தை நம்ம பார்க்கிற போது இதிலே பல அற்புதமான விஷயங்கள் இருப்பதை நம்ம பார்க்கலாம் குறிப்பாக ஒரு சிறிய சூறாவாக இருந்தாலும் இந்த சூறாவிற்குள் தௌஹீதுனுடைய மூன்று வகைகளும் உள்ளடங்கப்பட்டிருக்கின்றன என்று இமாம் இபுனுல் கைம் அல் ஜவுசியா ரஹிமகுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் இது ஒரு சிறிய சூறாவாக இருந்தாலும் தௌஹீதனுடைய மூன்று வகைகள் தௌஹீதை இலகுவாக புரிவதற்காக வேண்டி உலமாக்கள் அதை மூன்றாக பிரித்து விளங்கப்படுத்தி இருக்கிறார்கள் தௌசீது ருபூபியா தௌசைதுல் உலூஹியா தௌஹீதுல் அஸ்மா விஃபாத் இந்த மூன்று தௌஹீதுகளும் தான் தௌஹீதாகும் இதில் ஒன்றை விட்டு மற்றது தௌஹீத் என்கிற பூரணத்துவத்தை பெற மாட்டாது ருபூபியா என்று சொன்னால் அல்லாஹுடைய செயல்கள் மூலம் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்துவதாகும் அல்லாஹுடைய செயல்கள் மூலம் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்துவது தௌஹீதுல் உலோகியா என்றால் அடியார்கள் அவர்களுடைய செயல்கள் மூலம் அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவதை குறிக்கும் தவஹீதுல் அஸ்மா வசிஃபாத் என்றால் அல்லாஹுடைய பேர்கள் பண்புகள் விஷயத்தில் அல்லாஹுக்கு இணை துணை எதையும் ஏற்படுத்தாமல் அல்லாஹுவை தூய்மைப்படுத்துவதை குறிக்கும் இந்த மூன்று தௌஹீதும் சூரத்துல் ஃபாத்தியாவில் இடம்பெறுவது என்பது சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு இருக்கிற ஒரு சிறப்பு என்பதை இமாம் இமனு கயீம் அல் ஜவுசியா ரஹிமகுல்லா அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள் அதுபோல அன்புள்ள சகோதர சகோதரிகளே இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய இன்னும் ஒரு மிக முக்கியமான சிறப்பு என்னவென்று கேட்டால் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா நம்முடைய இதயங்களுக்கு ஒரு மருந்தாக அமைகிற அதே நேரத்தில் நம்முடைய உடலில் ஏற்படக்கூடிய நோய்களுக்கும் மருந்தாக அமைகிறது என்பதை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம் ஹசூல் சலல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு அபு சயீத் அல் ஹுதிரி ரதி அல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள் நாங்கள் ஒரு பிரயாணம் சென்றோம் அந்த பிரயாணத்திலே ஒரு வழி போகிற வழியிலே ஒரு ஊர் வருகிறது அந்த ஊருக்குள் நாங்கள் நுழைந்து எங்களுக்கு விருந்து தருமாறு அவர்களிடம் கேட்டபோது அவர்கள் எங்களை விருந்தாளிகளாக ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார்கள் எனவே நாங்கள் வெளியிலே வந்து தங்கி கொண்டிருக்கும் போது திடீரென அவர்களுடைய ஊர் தலைவருக்கு தேள் கொட்டப்பட்டு விட்டதாகவும் அதற்காக வைத்தியம் செய்யக்கூடிய யாராவது இருக்கிறார்களா என்று எங்களிடம் வந்து கேட்டபோது நாங்கள் எங்களில் ஒருவர் அங்கே சென்று அவருக்கு சூரத்துல் ஃபாத்தியாவை ஓதி ருக்கியா செய்தோம் அவர் குணமடைந்தார் அலை அந்த அந்த குணமடைந்ததும் அவர்களிடமிருந்து ஆடுகளை அதற்கு பதிலாக நாங்கள் வாங்கி எடுத்தோம் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அலை வசல்லம் அவர்களிடம் சென்று அது தொடர்பாக சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் சல்லல்லா அலிஸ்லாம் அவர்கள் அந்த ஆட்டிலிருந்து எனக்கும் தாருங்கள் என்று சொல்லிவிட்டு இது ருக்கியா என்பதை அங்கீகரித்தார்கள் என்பதை அந்த ஹதீஸ்லே நம்ம பார்க்கிறோம் வந்த இடத்திலே தேள் கொட்டப்பட்ட ஒருவருக்கு அவர் ஒரு முஸ்லீம் அல்லாதவராக இருந்தும் அவருக்கும் அது பயன் தந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம் எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு அற்புதமான நோய் நிவாரணி ஆகும் இமாம் இபுனு கயீம் அல் ஜவுசியா ரஹிமகுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள் அவர்கள் மக்காவில் இருந்த காலப்பகுதியில் தனக்கு ஏதாவது ஒரு நோய் வந்தால் ஒரு பிரச்சனை வந்த உடம்பில் ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு வழி வந்தால் கூட அவர்கள் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி கொள்வார்கள் என்று சொல்கிறார்கள் உடனே குணம் கிடைத்து விடும் என்று இது உண்மையிலேயே இதை நாம் சரியாக புரிந்து நம்பி நம்முடைய உடம்பில் ஏற்படக்கூடிய நோய்களுக்காக இதை ரொக்கியாவாக பயன்படுத்த வேண்டும் இதை பயன்படுத்தினால் அற்புதமான முறையில் அல்லாஹ் நமக்கு ஷிஃபாவை தருவான் இது அல்லாஹுடைய தூதர் அங்கீகரித்த ஒரு விஷயம் இரண்டாவது பிரக்டிக்கலாக நடைமுறை ரீதியாக பரீட்சிக்கப்பட்ட ஒரு விஷயம் இது எனவே சூரத்துல் ஃபாத்தியாவுக்கு இருக்கிற மிக அற்புதமான ஒரு சிறப்பாக இதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது அல்லாஹ் மீது தவக்குள் வைத்தவர்களாக நபி சொல்லா வலை அவர்கள் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை நோய் நிவாரணி என்று அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள் என்ற அந்த நம்பிக்கையோடு அல்லாஹ் இந்த சூறாவை ஓதினால் நோயை குணப்படுத்துவான் என்கிற அந்த உறுதியோடு யாரெல்லாம் இந்த சூறாவை சுருக்கியாவாக பயன்படுத்துகிறாரோ நிச்சயமாக அவருக்கு இதிலே சுகம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம் இது சூரத்துல் பாத்திஹாவுக்கு இருக்கிற இன்னும் சிறப்பம்சமாக காணப்படுகிறது அதே போல இந்த சூரத்தில் ஃபாத்திஹாவுக்கு இருக்கிற இன்னும் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால் புகாரியிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ் நபி சொல்லுல்லாஹு அலைவசல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் இமாம் தொழுகையிலே இருக்கும்போது இமாம் மஹூபி அலைஹிம் வலீன் என்று சொன்னால் நீங்கள் ஆமீன் என்று சொல்லுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள் நீங்கள் ஜமாத்தோடு தொழுகிறீர்கள் உங்களுக்கு முன்னால் நிற்கிற இமாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி கொண்டு வந்து ஹைரில் மஹ்தூபி அலேஹிம் வலபாலீன் என்று சொல்லும் சொல்லி முடித்தால் நீங்கள் ஆமீன் என்று சொல்லுங்கள் فَمَنْ وَافَقَ قَوْلُهُ قَوْلَ الْمَلَائِكَ غُفِرَ لَهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنْبِهِ யாருடைய ஆமீன் மலக்குகளுடைய ஆமீனோடு இணைந்து வருகிறதோ நம்ம ஆமீன் சொல்லும்போது போது மலக்குகள் ஆமீன் சொல்லுகிறார்கள் அந்த ரெண்டு ஆமீன்களும் இணைந்தால் அவருக்கு அவர் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று நபி சொல்லா அலி இஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் இப்ப இதுவும் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு இருக்கிற ஒரு மிக முக்கியமான சிறப்பாக காணப்படுகிறது இவ்வாறு பல்வேறு சிறப்பு அம்சங்களை கொண்ட ஒரு அற்புதமான சூறாவாகத்தான் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா காணப்படுகிறது என்பதை முதலிலே நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும் அதே நேரத்திலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே சிலர் நம்முடைய சமுதாயத்திலே சில நல்ல நிகழ்ச்சிகளை ஆரம்பிக்கிற போது சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி ஆரம்பிப்பார்கள் சிலர் சொல்லுவார்கள் அல் ஃபாத்திஹா என்று சொன்னதும் எல்லோரும் சேர்ந்து சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவார்கள் சில இடங்களிலே டிக்ளேர் பண்ணுவார்கள் அல்லது அனௌன்ஸ் பண்ணுவார்கள் எல்லோரும் இப்போது சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவோம் என்று சொல்லி சொல்லுவார்கள் ஆனால் இவ்வாறு செய்வதற்கு நபி சொல்லாஹூ அலைவசல்லம் அவர்களுடைய நடைமுறையிலோ அல்லது சஹாபாக்களுடைய நடைமுறையிலோ எந்த விதமான முன்மாதிரிகளும் கிடையாது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும் தேள் கொட்டியவருக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிய நபித்தோழர்கள் ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிற போது சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதியதாக இந்த ஆதாரங்களும் இல்லை என்பதால் நாமும் அவ்வாறு செய்யாமல் இருக்க வேண்டும் எனவே சூரத்துல் ஃபாத்திஹாவை நல்ல விஷயங்களை ஆரம்பிப்பதற்காக ஓதுவது என்பது நபி வழி அல்ல அது சலஃபு சாலியின்களுடைய நடைமுறையும் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்